சென்னை கோயம்பேட்டில் உள்ள தனியார் கல்லூரியில் முன்னாள் மாணவர் சார்பில் மாபெரும் வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்று வருகிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் பார்த்திபன் இணைகிறார். வணக்கம் பார்த்திபன், இது குறித்தான விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் மாலதி. சென்னை கோயம்பேடுல இருக்கக்கூடிய ஒரு தனியார் கல்லூரியில அந்த கல்லூரியில படித்த ஒரு மூத்த மாணவன் உதயகுமார் என்பவர் அந்த கல்லூரியில படிக்கக்கூடிய மாணவர்கள் இனி படிப்பு முடித்துவிட்டு வேலை இல்லாமல் இருக்கக்கூடாது என்பதற்காக ஒரு நல்ல உள்ளத்துடன் தற்போது அங்க ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு அவருடைய முயற்சியால் தற்போது வேலை வாய்ப்பு முகாம் வந்து நடத்தி வருகிறார். இந்த வேலை வாய்ப்பு முகாம்ல இந்த கல்லூரியில படிக்கக்கூடிய ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் தற்போது கலந்து கொண்டுள்ளார்கள். இவர்கள் படிப்பு முடித்திருக்கக்கூடிய நிலையில இவர்களுக்கு இன்று நடைபெறக்கூடிய இந்த வேலைவாய்ப்பு முகாமிலே இவர்களுக்கு ஆஃபர் லெட்டர் கொடுத்து இந்த வேலைவாய்ப்புல அடுத்த மாதம் வர இருக்கக்கூடிய மாதத்துல இங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் வேலையில பணிபுரியக்கூடிய அளவிற்கு இவர்களுக்கு இந்த ஒரு முயற்சிகளை செய்து வருகிற சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த வேலைவாய்ப்பு முகாம்ல ஐடி, மேனுபேக்சரிங், அந்த சாப்ட்வேர் கம்பெனி உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட தனியார் நிறுவனங்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் போஷ் என்ற அந்த நிறுவனத்துடன் இந்த மாணவர் இணைந்து தற்போது இந்த வேலை முகாமை வந்து பிரம்மாண்டமாக மாபெரும் வேலைவாய்ப்பு முகாமுக்காக மாணவர்களுக்காக இந்த செயல்களை செய்து ஈடுபட்டு வருகிறார். குறிப்பாக இங்கு வந்து மாணவ மாணவிகள் கல்லூரியில படிக்கக்கூடிய அந்த மாணவ மாணவிகள் வந்து இருபாலரும் சரி தங்களுக்கு விருப்பமான வேலைகளை சேர்வதற்காக அங்க வந்திருக்கக்கூடிய ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் அவர்களிடம் வந்து தற்போது நேர்காணலில் ஈடுபட்டு தற்போது அந்த வேலைவாய்ப்பு முகாம் வந்து நடைபெற்று வருகிறது. இந்த வேலைவாய்ப்பு முகாம்ல கௌரவிக்கும் விதமாக வந்திருக்கக்கூடிய அந்த மற்ற நிறுவனங்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய அந்த மேனேஜர், மேலாளர்கள், சூப்பர்வைசர், ஹெச்ஆர்ஸ் எல்லாருக்கும் வந்து கௌரவிக்கும் விதமாக கல்லூரி உடைய வேந்தர் வந்து தற்போது இவர்களுக்கு வந்து ஆஹ் வரவேற்றிருக்கிறார்கள். இந்த சம்பவம் தற்போது இந்த கல்லூரி கோயம்பேடு அதிகப்படியான மாணவர்கள் இது போல வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கக்கூடாது என்பதற்காக இதே கல்லூரியில படித்து முடித்து தற்போது பணிபுரியக்கூடிய மூத்த மாணவனாக இருக்கக்கூடியவர் உதயகுமார் இந்த நிகழ்ச்சியில் நடைபெற்று தற்போது சிறப்பித்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. மாலதி.
பார்த்திபன், தங்களுடைய விரிவான நேரலை விவரங்களுக்கு நன்றி.